ஒரு கேஸுக்கு இப்படி பயப்படுறிய? 29 வழக்கியா, 10 ஆண்டு சிறை தண்டனையா முழுங்கிட்டு தாயா நீ என்னையா நினைச்ச? சேலத்துல செல்வ கணபதியா 2ல 1 பாக்குறேன்னு சொன்னையா? அந்த கோட்டையை ஓட்டையாக்கித்தான் இந்த மக்கள் என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறார்கள். ஒரு அரசு திட்டத்தை கூட துவக்க எனக்கு அனுமதி இல்லை. என்றைக்கு மந்திரியா இருந்தாரு, 3 தடவை எம்பியா இருந்தாரு செல்வ கணபதி. 45 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்தில் உழைச்சிருக்கிறாரு. பொது வாழ்க்கையில இருந்தா கூட்டு போனார். உனக்கு பொறுக்கலையே. அவர் சொன்னா சொல்லிட்டு போறாரு, நாங்க பார்லிமெண்ட் அனுப்புறோம்னு எல்லாம் சேர்ந்து எனக்கு மாலையை போட்டு அனுப்பிச்சீங்க. நான் தேர்தலில் நின்று ஜெயிச்சு எம்பி ஆனேன். உங்களை மாதிரி திருச்செங்கோடு தொகுதியில எம்பிக்கு நின்று தோத்து போனவல்ல. இந்த புதிய கல்விக் கொள்கையினால எதுக்குடா அதை போட்ட அப்படின்னு மோடி அரசாங்கத்தை கேட்டா அவர் சொல்றாரு, 2035 ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியாவினுடைய சராசரி கல்லூரி படிக்கிறவர்கள் 50% இருக்கணுமா. அதுதான் அவங்க இலக்கம், அதுதான் அவங்களுடைய திட்டமா. 2024 16 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் 50% மாணவர்கள் மாணவிகள் இன்றைக்கு கல்லூரி பட்டத்தை பெற்றிருக்கிறார்கள். உன் இலக்கு எனக்கு என்னத்துக்கு தேவை? நீ சொல்ற 2035 75% பேர் கல்லூரி படிப்பை முடித்து பட்டம் பெற்றவர்களாக இருப்பார். அதனாலதான் புதிய கல்விக் கொள்கை தேவையில்லைங்கிறோம். உன் திட்டம் எல்லாம் இந்த நாட்டை நாசப்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டை சீரழிக்க வேண்டும். தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கவில்லை, அதனுடைய கூட்டணி கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்ற காரணத்திற்காக திட்டமிட்டு இன்றைக்கு ஆளுகிற ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசு இன்றைக்கு பழி வாங்குகிறது என்று குற்றம் சாட்டுகிறோம். நிதியை நிறுத்திட்டா திட்டங்கள் நிற்கும். ஏரி வேலை வாய்ப்புக்கு 4000 கோடி நிறுத்திவிட்டான். GST வரி பாக்கி 20,000 கோடி நிறுத்திவிட்டான். இந்த ஜல்சக்தி திட்டம்னு சொல்லிட்டு இந்த குழாயில குடிநீர் கொடுக்கிற அந்த திட்டம் 3000 கோடி நிறுத்திவிட்டான். பள்ளி கல்வித்துறைக்கு மும்மொழி கொள்கையை ஏற்கவில்லை என்று சொல்லி 2172 கோடியை நிறுத்திவிட்டான். நான் அண்ணன் பழனிசாமியை பார்த்து மெத்த பணிவன்போடு கேட்பதெல்லாம், உங்களுக்கு சூடோ சொரணையோ இருந்தால், தமிழன் மீது பற்றிருந்தால், இந்த மண்ணின் மீது பற்றிருந்தால், இந்த இனத்தின் மீது பற்றிருந்தால் இதை அத்தனையும் நீங்கள் எதிர்க்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டும் உறவும் இல்லை என்று சொன்னீர்களே, பாரதிய ஜனதா கோடு கூட்டணி இல்லை என்று அந்த அம்மையார் ஜெயலலிதா சொன்னாரே, அதை போலவே இவரும் சொல்லுகிறாரே, பரவாயில்லை என்று நினைத்தேன். ஆனா ஒரே ரைடுல சுருங்கி போயிட்டி ஐயா, சுருங்கி போயிட்டி ஐயா, கூனி குறுகி போயிட்டி ஐயா. நீ அப்படி சொல்லுகிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இனிமேல் உங்களோடு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது என்று நீ சொல்லுகிற பொழுது உன் முகத்திலே பால் வடிந்தது.
இன்றைக்கு உன் முகத்தை பார்க்க முடியவில்லை, எச்சில் வடிந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டு மக்கள் உன்னை காரி துப்புகிறார்கள், உன் கட்சிக்காரன் காரி துப்புகிறான். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சான். ஐயா பழனிசாமி சொல்லலாமா? நிறைய கொலை நடக்குதான். கொலையெல்லாம் நமக்கு தெரிஞ்சதை விட அவருக்கு தான் அதிகமா தெரியும். அதனாலதான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறார். கொடநாட்டுல என்ன நடந்தது? தக்காளி சட்னியா வந்தது. அந்த நேபாளக்காரன் வயிற்றுல இருந்து 5 பேர் செத்து போனானே, அதெல்லாம் கொலை இல்லையா? தூத்துக்குடியில குருவி போடுற மாதிரி சுட்டான். ஸ்டெர்லைட் ஆலை எதிர்த்து போராடிய பாமர மக்களை குருவியை சுடுவது போல சுட்டான். துப்பாக்கி சூட்டிலே 13 பேர் செத்தார்கள். அண்ணன் பழனிசாமி என்ன சொன்னார்? இந்த மண்ணை சார்ந்தவர், டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு. இன்னும் என்ன சொல்றாரு? ஊழல் பெருக்கெடுத்து ஓடுதான். நான் கேட்கிறேன், எதற்காக நீங்க இப்ப பாரதிய ஜனதா கட்சி கூட போய் கூட்டணி வச்சீங்க? நீ தானே சொன்னீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி சரியில்லை, அது மதவாத கட்சி, அது கூட கூட்டணி சேர்ந்ததுனால தான் அதிமுக தோத்து போச்சு. ஜெயக்குமார்னு ஒரு நண்பர் இருந்தார் இல்லையா, அவர் தினம் டிவி பேட்டியில் என்ன சொன்னாரு? ராயபுரத்துல நான் வந்து தினம் ஒவ்வொரு வருஷமும் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தேன், இவங்களோட சேர்ந்து தோத்து போயிட்டேன்னாரு. சொன்னாரா? ஒட்டுமொத்த அதிமுகவும் சொன்னது. என்றைக்கு ஐயா பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லைன்னு அறிவித்தாரோ அன்றைக்கு பட்டாசு வெடிச்சு கொண்டாடினா அதிமுக காரன். இன்னைக்கு 3 மாசத்துல ஏன் போய் கூட்டணி சேர்ற? அமித்ஷா அவரே வந்தாரு, உன்னை கூட்டு வந்து உட்கார வச்சாரு, கம்முன்னு ஏதோ மாதிரி உட்கார்ந்து இருந்தீங்க. உங்க கருத்து என்னன்னு கேக்குறான். பேச மாட்டேன். கூட்டணி ஆட்சியா? பேச மாட்டேன். ரொம்ப கேள்வி கேட்டான், வேண்டாம் அழுதுருவேன்னாரு. அந்த மாதிரி நிர்பந்தம். போய் சம்மந்தியை பிடிக்கிறான், பையனை பிடிச்சு கொண்டு போய் கோயம்புத்தூர்ல உட்கார வச்சுக்கிறான், அங்க இருந்து பெங்களூர் கூட்டிட்டு போறான். நீங்க எந்திரிச்சு ஓடுறீங்க இங்க இருந்து. என்ன சொன்னாரு? நம்மளெல்லாம் எவ்வளவு முட்டாள்னு நினைக்கிறாங்க பாரியா அவங்க. டெல்லி போறாரு, என்ன போறீங்களே டெல்லி, திடீர்னு கிளம்புறீங்களே அப்படின்னு எங்க கட்சி கட்டிடத்தை பார்வையிட போகிறேங்கிறாரு. எத்தனை காரை மாத்தி, ஆடி கார்ல போறாரு, அமாவாசை கார்ல போறாரு, எல்லா கார்லயும் போய் அவரை பார்த்துட்டு கூட்டணி பேச்சு வேற வழி இல்லை, இல்லைன்னா ஜெயில தள்ளி விடுவாங்க, கேஸ போட்டுருவாங்க. ஒரு கேஸுக்கு இப்படி பயப்படுறிய? 29 வழக்கியா, 10 ஆண்டு சிறை தண்டனையா, முழுங்கிட்டு தாயா நீ என்னையா நினைச்ச? சேலத்துல செல்வ கணபதியா 2ல 1 பாக்குறேன்னு சொன்னையா, அந்த கோட்டையை ஓட்டையாக்கி தாண்டா இந்த மக்கள் என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறார்கள்.
ஒரு அரசு திட்டத்தை கூட துவக்க எனக்கு அனுமதி இல்லை என்றைக்கு இதே பழனிசாமியுடைய வழக்கறிஞர் முதன்மை செயலாளரிடத்திலே போய் கேட்கிறார். செல்வ கணபதி என்ன பதவியில் இருக்காரு? அவர் போய் அரசாங்க திட்டத்துல கவுன்சிலர் கூப்பிடுறாரு, நான் போறேன். உங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மந்திரியா இருந்தாரு, 3 தடவை எம்பியா இருந்தாரு செல்வ கணபதி. 45 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்தில் உழைச்சிருக்கிறாரு. பொது வாழ்க்கையில இருந்தா கூட்டு போனார். உனக்கு பொறுக்கலையே அவர் சொன்னா சொல்லிட்டு போறாரு. நாங்க பார்லிமெண்ட் அனுப்புறோம்னு எல்லாம் சேர்ந்து எனக்கு மாலையை போட்டு அனுப்பிச்சீங்க. நான் தேர்தலில் நின்று ஜெயிச்சு எம்பி ஆனேன். உங்களை மாதிரி திருச்செங்கோடு தொகுதியில எம்பிக்கு நின்று தோத்து போனவல்ல. அன்னைக்கு நான் ஜெயிச்சேன், நீங்க தோத்து போனீங்க. வீட்டை விட்டு வெளியில வரையில வாய்க்கரிசி போட்டு வர்றவன் நான்லாம். எதையும் எதிர்நோக்கி நிற்கிறவர்கள் அந்த பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்கள். இந்த இயக்கம் கொள்கைக்காகவும் லட்சியத்துக்காகவும் இருக்கிற இயக்கம்.